வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜே. சம்மர்ல சூரியனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால காற்று ட்ரையாக சூடாக இருக்கும். இதனால நம்ம பாடியோட ஸ்ட்ரென்த் கம்மியாகி பாடி டீஹைட்ரேட் அண்ட் ஹீட் ஆகுது. இந்த சம்மர்ல வெயில இருந்து நம்ம பாடியை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலான்னு பார்க்கலாமா? மார்னிங் எம்டி ஸ்டமக் நெய் ஆர் செக்கு தேங்காய் 5 ml வார்மாக குடிங்க. நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் ஆஃப்டர்நூன் சாப்பிடுங்க, நைட் அவாய்ட் பண்ணுங்க. டைஜஷன் ப்ராப்ளம் வரும். வெளியே போனால் கண்டிப்பாக அம்ப்ரில்லா யூஸ் பண்ணணும். ஒயிட் கலராக இருந்தால் better. Light colour cotton dress wear பண்ணுங்க. இது சூரிய கதிர்களை ரிஃப்ளெக்ட் பண்ணி வெயிலோட தாக்கத்துல இருந்து நம்மளை பாதுகாக்கும். தண்ணீர்ல நன்னாரி, வெட்டிவேர், அதிமதுரம் போட்டு பாயில் பண்ணி வெளியே போகும்போது ஸ்டீல் ஆர் கிளாஸ் வாட்டர் பாட்டில்ஸ்ல கேரி பண்ணுங்க. இவங்க பாடியை ஹைட்ரேட்டடா வச்சுப்பாங்க. நைட் வாட்டர்ல வெந்தயம், தனியா போட்டு ஊற வச்சு மார்னிங் எம்டி ஸ்டமக்ல குடிச்சா பாடி கூல் டவுன் ஆகும். ஏதாச்சும் ஒருவேளை ஃபுட்ல கம்பங்கூழ் ஆட் பண்ணுங்க. வெயிட் லாஸ் பண்றவங்களா இருந்தா ஃபாஸ்டிங் இருக்கிறது அவாய்ட் பண்ணணும். ஏன்னா பாடி இன்னும் டீஹைட்ரேட் ஆகி ஹீட் ஸ்ட்ரோக் வர சான்ஸ் இருக்கு. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக ஸ்மால் குவான்டிட்டியில் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுற மாதிரி பச்சை பயிறு, ரெட் ரைஸ், மில்லட்ஸ் இவங்களை கஞ்சி வச்சு குடிக்கலாம். மோரில் இஞ்சி மிளகு தட்டி போட்டு குடிங்க. இளநீர் குடிங்க. தண்ணீரை பாயில் பண்ணி ஆற வச்சு குடிக்கலாம். ஃப்ரூட் ஜூஸ் விட ஃப்ரூட்டாக சாப்பிட்றது பெட்டர். உப்பு, புளிப்பு, காரமான ஃபுட் அவாய்ட் பண்ணணும். மாம்பழம், பலாப்பழம், தர்பூசணி, முலாம்பழம் போன்ற சீசனல் ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடுங்க. Happy summer!